நோய் நீங்குவதற்கு முருகப்பெருமானுக்கு பஞ்ச அமிர்தங்களை சமர்ப்பித்து நாம அதை சாப்பிட்டு வந்தா உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் குறையும். இந்த பஞ்ச அமிர்தங்கள் பூமியில இருக்குது, அது தோஷமற்றது. அதை தான் நம்ம பஞ்சாமிர்தம்னு சொல்றோம். பஞ்ச அமிர்தங்கள் மாறி எப்படி மாறுது? பஞ்சாமிர்தமாக மாறுகிறது. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நவபாஷாணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நவ கிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு பாஷாணம் இருக்கிறது. அந்த 9 பாஷாணங்களையும் சேர்த்து உருவாக்கியதுதான் பழனிமலை முருகன். அப்போ பூமியில் கிடைக்கக்கூடிய அமிர்தங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா தீட்டில்லாதது அப்படின்றது அமிர்தம்னு அர்த்தம். அப்ப தீட்டில்லாத பொருள் என்ன அப்படின்னா பாலுக்கு தீட்டு கிடையாது, வாழைப்பழத்துக்கு தீட்டு கிடையாது, நெய்யுக்கு தீட்டு கிடையாது, தேங்காய்க்கு தீட்டு கிடையாது, தேனுக்கு தீட்டு கிடையாது. இது எல்லாம் கலந்த பொருள் தான் பஞ்சாமிர்தம்.